ஒரு சில ஊழியர்களுடைய அதற்கு நீங்க சொல்ற ஜெப குறிப்புக்கு அவங்க ஜெபம் பண்ற விதத்துக்கும் மற்றவர்கள் ஜெபம் பண்ற ஜெபத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்கும். சிலர் நீங்கள் சொல்லுகிறதை அப்படியே எடுத்துக்கொண்டு தங்கள் இருதயத்தின் ஆழத்திலிருந்து அந்த பிரச்சனையை தன் பிரச்சனையா எடுத்துக்கிட்டு அவங்க ஜெபம் பண்ணுவாங்க. நான் போன வாரம் கூட ஒரு விஷயத்துக்காக ஒருத்தர் என்னை சந்தித்தார்கள். அப்பொழுது அந்த தாயார் சொன்னதான ஒரு சாட்சி, அவர்களுக்கு 2 பிள்ளை இறந்து போய்விட்டது. இப்பொழுது அவர்களுக்கு பிள்ளையே கிடையாது. அடுத்து அவர்கள் ஒரு ஊழியக்காரரை சந்திக்க போகிறார்கள். அந்த ஊழியக்காரர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதே கஷ்டம். அவர்கிட்ட கேட்குறாங்க, அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருச்சு. போறாங்க. அவர் இவங்களை பார்த்த உடனே, இந்த அம்மா முகத்தில் இருக்கிற சோகத்தை பார்த்த உடனே அவர் பார்த்த உடனே கேட்குறாரு, என்ன நடந்துச்சு அப்படின்னு. உடனே அவங்க சொல்றாங்க, 2 பிள்ளைகளும் எங்களுக்கு பிறக்கும் போதே இறந்துருச்சு, எங்களுக்கு வந்து இனி பிள்ளைக்கு வாய்ப்பு இல்லைன்னு டாக்டர் சொல்றாங்க. அந்த மாதிரி அவங்க ஏதோ ஒன்று சொல்றாங்க. இப்போ அந்த தேவ மனிதன் அழுகிறார், இருதயத்தின் ஆழத்திலிருந்து அழுகிறார். ஏறக்குறைய அரை மணி நேரத்திற்கு மேலாக அவர் ஜெபிக்கிறார். ஜெபத்துல அவரும் அழுகிறார், அந்த தாயாரும் அழுகிறார். இதுல பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? அவரை அழைத்து கொண்டு போன அவர் கணவர் இருக்கிறார். அவர் கணவர் அழவில்லை. இது கடந்த சில நாட்களுக்கு முன்பாக எனக்கு சொல்லப்பட்ட சாட்சி. கணவர் அழவில்லை. அந்த கணவர் இந்த ஊழியக்காரரை பார்த்து ஆச்சரியப்படுகிறார். இவர் எப்படி நம்ம பிரச்சனைக்கு இவ்வளவு அழுகுறாரே, இவர் பிள்ளை இறந்ததை அடுத்த மார்த்தாளை போல சகஜமா எடுத்துக்கொண்டார். ஆனால் அந்த தாயாரால் எடுக்க முடியவில்லை. அந்த தாயார் அழுகிறாள், எனக்கு ஒரு பிள்ளை வேண்டும், இருக்கிற 2 பிள்ளையுமே இறந்துருச்சு, எனக்கு பிள்ளை வேணும் என்று. ஆனால் அந்த தேவ மனிதன் அந்த பிரச்சனையை தன் பிரச்சனையா எடுத்துக்கொண்டு அழத் தொடங்குகிறார். அரை மணி நேரத்திற்கு மேலாக அவர் அழுகிறார், கண்ணீர் விட்டு. அழுது முடிக்கும் போது அவருக்குள்ளிருந்து தேவன் ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையை சொல்லுகிறார். அடுத்த வருஷம் இதே நாள் நீங்கள் என்னை சந்திக்க வரும்போது உங்கள் கையிலே ஒரு குழந்தை இருக்கும், கர்த்தர் சொல்லுகிறார். இதுதான் ஜெபத்திற்கு பதில் பெறுகிற முறை. நீங்கள் இருதயத்திலிருந்து உங்கள் இருதயம் உடைந்து கண்ணீரோடு கூட கேட்கப்படுகிற எந்த ஜெபத்திற்கும் தேவன் பதில் தராமல் போகவே முடியாது. அவர் அதை தட்டிவிட்டு அல்ல தட்டிவிட்டு போகவே மாட்டார். நான் உங்களுக்கு சொல்லுவேன், தேவனிடத்துல பெருமை உள்ளவனை ஆண்டவர் தூக்கி போட்டிருக்கிறார், எதிர்த்து நிக்கிறவனை தூக்கி போட்டிருக்கிறார். ஆனா தன் காலை பிடிச்சுக்கிட்டு அழுகிறவனை அவரால் தாண்டி போகவே முடியாது. ஏன் இந்த இடத்துல அவரால் தாண்ட முடியல தெரியுமா? மரியாள் பண்ண ஜெபத்துக்கும் மார்த்தாள் பண்ண ஜெபத்துக்கும் என்ன வித்தியாசம்? மார்த்தாள் இடத்துல அவளை தேற்றக்கூடிய வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை நல்லது, நான் வார்த்தையை குறை சொல்லவில்லை. ஆனால் மரியாள் இடத்துல கர்த்தருடைய இருதயத்தை உடைக்கக்கூடிய கண்ணீர் இருந்தது. அந்த கண்ணீர் இருதயத்தை, இயேசுவின் இருதயத்தை உடைத்து, வசனம் சொல்லுது, இயேசு கண்ணீர் விட்டார். இயேசு கண்ணீர் விட்டார்னா யோசித்து பாருங்க. அவருக்கு நல்லாவே தெரியும் லாசரை உயிரோடு கூட எழுப்ப போறேன்னு சொல்லி. அப்படி தெரிஞ்சவரே ஆவியில கலங்குறார், கண்ணீர் விடுறார். அடுத்த வார்த்தை, எங்க வச்சிருக்கிறீங்க அவனை? இவகிட்ட கான்வர்சேஷனே கிடையாதுங்க. இதுதான் தேவனுடைய இருதயம். கர்த்தருடைய இருதயத்திலிருந்து நீங்கள் பதிலை வாங்குவது. உங்கள் ஜெபத்திற்கு நீங்கள் உண்மையான ஆழத்திலிருந்து, இருதயத்தின் ஆழத்திலிருந்து உண்மையான தேவையோடு கூட நீங்கள் ஜெபிப்பீர்களானால் இந்த காலை வேளையில கர்த்தர் கொடுக்கிறதான வார்த்தை அதற்கு பதில் வராமல் போகவே போகாது. உன் கண்ணீரை தாண்டி கர்த்தரால் போக முடியாது.
நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உதாரணம் தான், யாக்கோபு ரா முழுவதும் போராடினார். நான் பல நேரங்களில் சொல்லியிருக்கிறேன், ரா முழுவதும் போராடினார். ஆனா ஆதியாகமத்தில் அது போராடினது போலதான் இருக்கு. அந்த இடத்துல ஆண்டவரே சொல்றாரு, தேவனோடும் மனுஷனோடும் போராடி மேற்கொண்டாயே ஆண்டவர் சொல்றாரு. ஆனா ஓசியா புஸ்தகம் 12ஆம் அதிகாரத்தை வாசிச்சு பாருங்க, வசனம் 4 சொல்லுது, அவன் ரா முழுவதும் அழுது கெஞ்சினான். அப்போ அவன் எப்படி போராடி மேற்கொண்டான்? மனுஷனோடு கூட அவன் போராடினது வீரத்தினால, மனுஷனோடு கூட போராடுவது வார்த்தையினால. மனுஷனோடு கூட நீங்கள் எப்படி வேணாலும் போராடலாம், ஆனால் தேவனோடு கூட போராடுவதற்கு ஒரே வழிதான் இருக்கிறது, உங்கள் கண்ணீர். உங்கள் கண்ணீர் அவருடைய போராட்டத்தில் உங்களுக்கு தான் வெற்றியை தரும். எத்தனையோ பேர், எத்தனையோ பேர் தங்களுடைய உண்மையான கண்ணீரை வைத்து கர்த்தரிடத்துல சாதித்திருக்கிறார்கள். நீங்கள் அழுத கண்ணீர் ஒரு நாளும் வீணாய் போகவே போகாது. இந்த காலை வேளை.